வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: உடல் திறனும் அறிவுத்திறனும் கடமை ஆற்றுவதற்கே. கடமைகளை நிறைவேற்றத்தான் உடல் திறனும் அறிவுத்திறனும் இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ளது. உடல் திறனும் அறிவின் திறனும் மனிதனால் உருவாக்கப்பட்டது அல்ல, இறைவனால் இயற்கையால் கொடுக்கப்பட்டது. இயற்கையானது அவ்வாறு கொடுக்கப்பட்ட உடல் திறனை, அறிவுத்திறனை ஒரு நிமிடத்தில் திரும்ப எடுத்துக்கொள்ளும். ஒரு விபத்தோ அல்லது ஒரு நோயோ வந்துவிட்டால் உடல் திறன் உடனே காணாமல் போய்விடும். இயக்கமற்றவனாக மாறிவிடுவான். தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காகத்தான் இயற்கை மனிதர்களுக்கு அறிவுத்திறனையும் உடல் திறனையும் கொடுத்தது. விலங்கின பதிவு நம்மிடம் இருக்கிறது. விலங்கினங்கள் கொடுத்த அந்த துன்பத்தை நாம் கொடுக்கிறோம் என்றால் அந்த விலங்கினம் தேவை என்ற அடிப்படையில் கொடுத்தது. ஆனால் மனிதன் தேவை முடிந்த பின்தான் அந்த துன்பத்தை கொடுக்கவே தொடங்குகிறான். மனிதன் அடிப்படை இயற்கை துன்பத்தை போக்கிக் கொள்வதற்காகத்தான் பிறருக்கு துன்பம் கொடுக்கிறான் என்று ஒரு மனிதனை காட்ட முடியுமா? காட்டவே முடியாது. எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்க அவசியம் இல்லாமலேயே எங்காவது யாசகம் செய்து உணவை பெற்றுக்கொள்ள முடியும். பழைய துணிகளை யாசகம் பெற்று தன் உடலை மறைத்து கொள்ள முடியும். எங்கேயாவது சத்திரம் சாவடிகளில் சென்று தங்கிக் கொள்ளவும் முடியும். ஒருவருக்கு துன்பம் கொடுத்து அதை பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் மனிதன் பிறர்க்கு கொடுக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் இந்த தேவைகள் நிறைவேறிய பிறகுதான் கொடுக்கப்படுகின்றன. ஏனெனில் மனிதன் தேவைகளை பெருக்கிக் கொண்டே செல்கிறான். தேவைகளை சௌகரியமாகவும் ஆடம்பரமாகவும் அனுபவம் செய்ய நினைக்கிறான். தான் அனுபவம் செய்வது போதாது என்று மகன் தேவையை சௌகரியமாக அனுபவிப்பதற்கும், பேரன் ஆடம்பரமாக அனுபவிப்பதற்கும், பேரனுடைய பையனும் ஆடம்பரமாக அனுபவிப்பதற்கும் இப்படியெல்லாம் ஒரு திட்டம் வைத்துக்கொண்டு அதற்காகத்தான் துன்பம் கொடுக்கிறான். மகனுக்கும் பேரனுக்கும் தேவையான பொருளை தேடிச் சேர்ப்பதற்கு பிறருக்கு துன்பம் கொடுத்து கொண்டு கணக்கில்லாமல் பொருளை சேர்த்து வைக்கிறான். அதே இயற்கை அவனுடைய மகனுக்கும் பேரனுக்கும் கூட கொடுத்திருக்கும் அல்லவா? அதனை மறந்துவிட்டு இவனே அனைவருக்காகவும் பெற்றுவிட வேண்டும் என்று பிறருக்கு துன்பம் கொடுத்து மூன்று தலைமுறைக்கான பொருளை சேர்த்துக் கொள்கிறான்.
இந்த இடத்தில்தான் கடமை என்பது வருகிறது. தனக்கு கடமை என்று உள்ளதை மறந்து விடுகிறான். அந்த கடமையை நிறைவேற்றுவதுதான் எல்லோருடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, உடலின் திறனும் அறிவின் திறனும் கடமை ஆற்றுவதற்கு. இங்கு உடலின் திறன், அறிவின் திறன் என்று திறன் என்ற வார்த்தையை இங்கு நாம் பயன்படுத்துகிறோம். இப்போ உடல் என்று ஒன்று இருக்கிறது. உடலுக்குள்ளாக அறிவு என்பது செயல்பாட்டில் இருக்கிறது. உடல் நலம் என்று சொல்லுகிறோம். அது இயல்பாக உடல் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு, அதனுடைய இயக்கம், அது உடல் நலம் என்ற அடிப்படையில் இருக்கிறது. திறன் என்று சொன்னால் அதை அவ்வாறு இயல்பாக இருக்கக்கூடிய அந்த உடல் இயக்கத்துக்கு வந்து ஏதாவது ஒரு செயல் செய்வது. செயல் செய்வது என்றால் என்ன செயல் செய்ய வேண்டும்? இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுதல், அவ்வளோதானே. அதே போல் இயற்கையின் வளத்தை தேவையின் அடிப்படையில் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு அதை துய்த்து கொள்தல், இதுதானே அதனுடைய செயல். இந்த இரண்டு செயல்கள் தான். ஒன்று, தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நாம் பொருள்களை துய்த்தல். பொருள்களை தூய்க்க வேண்டும் என்று சொன்னால் அதை அப்படியே துய்த்து கொண்டிருந்தான் மனிதன் ஒரு காலத்தில். என்ன இயற்கை கொடுக்கிறதோ அதை அப்படியே துய்த்து கொண்டிருந்தான். இப்பொழுது அந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றி அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து விட்டோம். அப்போ அதற்கு என்ன தேவைப்படுகிறது? திறன் தேவைப்படுகிறது. அதுதான் திறன் என்று சொல்கிறோம். அதே போல் அறிவின் திறனும் அப்படித்தான். அறிவின் முழுமை என்று ஒன்று இருக்கிறது.
அது எப்படி இருக்கும்? அது இயற்கையின் இறை உணர்வு என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வுகளை அது உணர்ந்து அந்த ஒரு ஆழ்ந்த அமைதியில் ஆனந்த நிலையில் இருப்பது. அதே அறிவு திறன் என்று சொன்னால் என்ன செய்யும்? இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவது. அப்போ இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவதற்கு அறிவின் திறனும் உடலின் திறனும் இணைந்து அங்கு பயன்படுகிறது என்பது நாம் உணர்ந்து கொள்கிறோம். இப்போது இந்த இடத்துல இந்த இரண்டு திறனும் ஒவ்வொரு மனிதனிடம் இருக்கிறது. ஆனால் சில பேர் சில மனிதர்களிடம் அந்த உடலின் திறன் செயல்பட முடியாத அளவுக்கு ஆகிவிடுகிறது. அறிவின் திறனும் கூடுதலாக குறைவாக இருப்பதை பார்க்கிறோம். சில இடங்களில் அறிவின் திறனை இல்லாத நிலையையும் பார்க்கிறோம். இப்போது அது இந்த வித்தியாசம் ஏன் என்று சொன்னால், அவரவர் செய்யக்கூடிய செயல்கள், கர்ம வினைகள் இதை அடிப்படையாக கொண்டு இருந்தாலும் இந்த திறன் என்பதை நமக்கு கொடுத்தது யார்? எது அந்த திறனை கொடுக்கிறது? எதை அடிப்படையாக கொண்டு அது திறனாக மாறுகிறது என்று சொன்னால், இது ஆற்றலை அடிப்படையாக கொண்டு தான் மாறுகிறது. எந்த ஆற்றல்? உடலின் திறனாக இருந்தாலும் சரி, அறிவின் திறனாக இருந்தாலும் சரி, இந்த திறனை கொண்டு இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அங்கு ஜீவகாந்தம் என்ற உயிர் ஆற்றல் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த ஆற்றலை கொண்டு தான் நாம் இது எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது அந்த ஆற்றல் குறைபாடாக இருந்தால் உடலின் திறன் குறைஞ்சிரும், அறிவின் திறனும் குறைஞ்சிரும். அப்போ இந்த ஆற்றல் என்ற இயற்கையின் ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த திறனை நாம் பயன்படுத்த முடியாது. ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? இவன் இந்த அறிவின் திறனை, நாம் பெற்ற கல்வியை வைத்துக்கொண்டு இந்த திறனை வளர்த்து விடுகிறோம். நாம் எடுக்கும் உணவை கொண்டு நாம் இந்த திறனை வளர்த்து கொள்கிறோம். ரைட்டு, வளர்த்து கொள்ளலாம். அது ஒரு அளவுதான், ஒரு லிமிட்டேஷன் தான். ஆனால் இயற்கையின் ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த திறன் இரண்டையும் நாம் நிலையாக வளர்க்க முடியாது. இயற்கை எப்பொழுது ஒத்துழைப்பு கொடுக்கும் என்று சொன்னால், இந்த திறனை வைத்து நாம் தேவையை தேவையின் அளவிலே தீர்த்து கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் இதற்கு வேண்டிய அந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு செயலை செய்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அதை அந்த தேவையின் அளவில் செய்து கொண்டிருக்கும் வரை இந்த திறனுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதே போல் நம் நாம் அந்த உற்பத்தி செய்த அந்த பொருளை மட்டுமா தூக்கிறோம்? இல்லை. இயற்கை வளத்தை வாழும் வளமாக எங்கெங்கெல்லாம் மனிதர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் நாம் துவிக்கிறோம். அப்படி என்று சொன்னால் அதற்கு நாம் திருப்பி செலுத்துவதற்காக இந்த திறனை பயன்படுத்தி நாம் ஏதோ ஒன்று செய்ய வேண்டும். அதுக்கு பேர் தான் கடமை என்று. நாமே உற்பத்தி செய்து நாமே அதை தீர்த்து கொண்டால் அங்கு கடன் என்பது வராது. ஆனால் இப்பொழுதெல்லாம் உற்பத்தி செய்பவர் யாரோ, ஆனால் அதை தீர்ப்பது நாம். அப்போ அதற்கு நாம் ஏதாவது ஒன்று திருப்பி செலுத்த வேண்டும் அல்லவா? அது கடமை. அப்போ கடமை செய்வதற்காக இந்த உடலின் திறனும் அறிவின் திறனும் நாம் பயன்பட வேண்டும். இது எப்போ இறைவன் இயற்கையாகிய அந்த இறைநிலை இதற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால், இதை தேவையின் அளவில் துவைக்காமல், கடமையை சரியாக செய்யாமல், தேவை மீறி அனுபவம் செய்வதற்காக இந்த அறிவின் திறனையும் உடலின் திறனையும் நாம் எப்பொழுது பயன்படுத்த தொடங்குகிறோமோ அப்பொழுது இந்த உடலின் திறனும் அறிவின் திறனும் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியதாக மாறிவிடும். இப்பொழுதெல்லாம் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் வைத்து பிறருக்கு துன்பம் கொடுத்து பொருளை ஈட்டக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறிவிட்டது. எதுக்கு? அந்த மயக்க நிலையில் அதை அனுபவிப்பதற்கு பிறருக்கு துன்பம் கொடுத்து அந்த பொருளை ஈட்டுகிறான். அப்போ பிறருக்கு துன்பம் கொடுப்பதற்கு இந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் பயன்படுத்துகிறானே, இயற்கை அதற்காக கொடுத்தது? அந்த இடத்துல சிந்திப்பதில்லை. அப்போ இவ்வாறு கொடுத்து கொண்டே இருந்தால் அந்த இயற்கையை நினைத்தால் அந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் எந்த நேரத்திலும் அது என்ன செய்து கொள்ள முடியும்? அதை அழித்து விட முடியும், குறைத்து விட முடியும். நாம் பார்க்கிறோம் எத்தனையோ பேர் அப்படி உடலின் திறனையும் அறிவின் திறனையும் கொண்டு பிறருக்கு அதீதமாக துன்பம் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் ஒரு காலத்தில் செயலற்று கிடப்பதை பார்த்திருக்கிறோம். இதுதான் செயல் விளைவு தத்துவம்.
அல்லது அந்த திறனை குறைத்து விடும். அப்படி இல்லை என்று சொன்னாலும் இப்படி ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்ன செய்கிறார்? இந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் கொண்டு பிறருக்கு துன்பம் கொடுத்து பொருளை சேர்த்து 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 தனது மகனுக்கு பேரனுக்கு வைக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இயற்கை என்ன செய்கிறது? மகனுக்கோ பேரனுக்கோ அந்த உடலின் திறனையோ அறிவின் திறனையோ செயலற்ற நிலைக்கு செல்லக்கூடிய நிலைக்கு தள்ளிவிடுகிறது. அங்கே அறிவின் திறன் வரு வளர்வது இல்லை. நிறைய சொத்து சேர்த்து வச்சுருக்கவங்க பிள்ளைய படிக்காது. அதே போல் சொத்து நிறைய சேர்த்து வச்சுருக்கக்கூடிய இடத்துல அந்த உடலின் திறன் இருக்காது. அப்போ அதை எடுத்து விடுகிறது. ஏன் இங்கு அதை அதற்கு அது அந்த அவருடைய தந்தை இவருக்கும் சேர்த்து அவரை உழைத்து விடுகிறார். அப்போ இவருக்கு உழைப்புக்கு அவசியம் இல்லையே. அங்கு உடலின் திறனும் அறிவின் திறனும் அந்த மகனுக்கும் பேரனுக்கும் சொத்து சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அன்பரினுடைய மகனுக்கோ பேரனுக்கோ அந்த உடலின் திறனும் அறிவின் திறனும் முழுமையாக கொடுக்கப்பட்டால் அவன் என்ன செய்வான்? ஏற்கனவே அவனுக்கு வருமானம் வரக்கூடிய வேலையை அவர் முன்னோர் செய்து விட்டார்கள். இவன் மயக்கத்தின் அடிப்படையில் தன்னை கெடுத்துக்கொண்டு சமுதாயத்தையும் கெடுக்கக்கூடிய வேலையை தான் செய்வான். அப்போ தன்னை கெடுத்துக்கொள்வான். பெரும்பாலான இடங்களில் அப்படி தான் நடக்கிறது. அப்போ என்ன ஆகிறது? அதை குறைத்து விடுகிறது, அதை எடுத்து விடுகிறது. அது நன்மைக்காகவா தீமைக்காகவா? நன்மைக்காகத்தான் அப்படி எடுத்து விடுகிறது. ஆக இன்றைய சூழ்நிலையில் அவரவர் அந்த உற்பத்தி செய்து பொருள்களை தீர்த்தல் என்பது மிக குறைவு. உற்பத்தி செய்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம்தான் இருக்கிறார்கள். maharishi அவர்கள் சொல்வார்கள், உணவு தயாரித்தல், உடை தயாரித்தல், வீடு கட்டுதல், இந்த மூன்று பணிகளில் இருப்பவர்கள்தான் இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய நேரடியான வேலையை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். அதை தூக்கக்கூடியவர்கள் வேறு பல வேலைகளை செய்து இதை தூக்கக்கூடியதை செய்து கொண்டிருக்கிறோம். நாம் அந்த உற்பத்தியில் எதுவும் செய்வதில்லை. இந்த மாதிரி வாழ்பவர்களுடைய பர்சன்டேஜ் தான் இன்றைக்கி அதிகம். அப்போ என்ன செய்ய வேண்டும்? இந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் கொண்டு ஒரு சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய அளவில் ஏதாவது ஒரு வேலை, தொழில் ஏதாவது ஒன்று செய்தே ஆக வேண்டும். இதுதான் கர்மயோகம், கடமை அறம் என்று நாம் கடனை திருப்பி செலுத்து செலுத்த வேண்டியது என்று maharishi அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ இந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் வைத்து நாம் முதலில் நமது கடனை அடைக்க வேண்டும். சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக ஏதாவது ஒரு வேலை செய்தே ஆக வேண்டும். உங்களுக்கு நிலையாக வருமானம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு சொத்து இருந்தாலும் நான் எதையும் செய்ய மாட்டேன் என்று இருக்கக்கூடாது. அது அப்படி தேவையில்லை என்று இருந்தாலும் அதை சேவையாக தொண்டாகவாவது அந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் நாம் பயன்படுத்தி இங்கு சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று செய்தே ஆக வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இது காலத்தால் இந்த உடலின் திறனும் அறிவின் திறனும் செயல்பட முடியாத அளவுக்கு இந்த இயற்கை நம்மை ஆழ்த்தி விடுகிறது. அது செயல் விளைவு தத்துவத்தின் அடிப்படையில் தான் இது செயலாகிறது. அந்த அடிப்படையிலே இந்த உடலின் திறனும் அறிவின் திறன், திறன் என்பது வேறு, உடல் நலம் என்பது வேறு, அறிவின் முழுமை நிலை என்பது வேறு, இங்கு அறிவின் திறன் என்பது வேறு. இந்த திறன் என்பதை சரியாக பயன்படுத்தி, தேவையின் அளவிற்கு பயன்படுத்தி, கடமையை க சரியாக செய்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த திறன் எப்பொழுதும் நமது சந்ததிகளுக்கும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்கும். வாழ்க வளமுடன்.